14 and verse 25. Now, large crowds were going along with him at that time. Now, today, when a large crowd comes to any preacher's meeting, the first thing he thinks of is let's take an offering. திரளான கூட்டங்கள் திரளான மக்கள் கூட்டங்களுக்கு வருகிறார்களோ அவருடைய மனதில் முதல் வருகிற காரியம் முதலாவது காணிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள் தட் இஸ் டுடேஸ் கரப்ட் பாபிலோனியன் கிறிஸ்டியானடி இன்றைக்கு இருக்கக்கூடிய அழிந்து போன பாபிலோனை கிறிஸ்தவம் தான் இருக்குது ஸோ இஃப் ஜீசஸ் ஒரு சிட்டிங் ஹியர் அண்ட் டாக்கிங் டு யூ இயேசு இங்கே உட்கார்ந்து கொண்டு உங்களை பார்க்கிறார் என்றால் டினோ த மோஸ்ட தி இந்த வார்த்தைகளை தான் சொல்வார்

யாராவது உங்களிடத்திலே வந்து உன்னுடைய தவபடியையும் தாயையும் உங்களுடைய மனைவியும் சகோதரனையும் சகோதரியும் பிள்ளைகளையும் வெறுத்து விட்டால் தான் நீ பின்பற்ற முடியும் என்று சொன்னால் சோ தட் இஸ் இன் யுவர் பைபிள் தேவன் இந்த வசனம் உங்கள் வேதத்தில் இருக்கிறது தட்ஸ் தி வேர்ட்ஸ் ஆப் ஜீசஸ் இயேசுளுடைய வார்த்தைகள் இவைகள் அண்ட் ஹி செட் தட் டு தி 빅 क्राउड தட் கேம் டு ஹியர் हिम அவர் இடத்திலே கேட்பதற்கு வந்த பெரிய திரளான கூட்டத்திற்கு அப்படி சொன்னார் வாட் டு மீன் பை தட் என்னுடைய பொருள் என்ன இட் மீன்ஸ் தட்

and chapter 10 and verse 37 this is the same thing he said in different words Matthew 10:37. that if you love father or mother or son or daughter more than me you are not worthy of me so that is what he meant when he said he you got to hate, hate father and mother

எடுப்பதில்லை என்னுடைய வாழ்க்கையிலேஸ்துவை காட்டிலும் அதிகமாக ஒரு நபரை நேசிக்கிறேன் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது ஐ வில் ஆனர் மை ஃபாதர் அண்ட் மதர் பட் அகேன்ஸ்ட் காட்ஸ் வேர்ட் ஐ நோ தப்படியும் தாயும் நான் கனம் பண்ணுகிறேன் வேத வாக்கியத்திற்கு புறம்பாய் எதையாவது செய்ய சொன்னால் நான் மறுத்து விடுவேன் ஐ வில் நாட் லவ் மை கிரைஸ்ட் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகக்கூடிய அளவுக்கு என்னுடைய மனைவியை நான் நேசிக்க மாட்டேன் தட்ஸ் வாட் ஹேப்பன்ட் டு ஆடம் ஹி லவ்ட் ஹிஸ் வைஃப் மோர் தென் ஹி லவ்ட் காட் அண்ட் ஹி ஓபேட் ஹிஸ் வைஃப் ஆதாமுக்கு இப்படி தான் நடந்தது தேவனை காட்டிலும் அதிகமாக மனைவியை நேசித்தபடியாலே அவள் சொல்றதை கேட்டு தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனார் சம்டைம்ஸ் பீப்பிள் லவ் देयर चिल्ड्रन மோர் தென் தே லவ் ஜீசஸ் சில சமயத்திலே இயேசுவை நேசிப்பதை காட்டிலும் தங்களுடைய பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறார்கள் தட் இஸ் தி பெஸ்ட் வே ஃபார் யுவர் चिल्ड्रन டு கோ ஸ்ட்ரே இன்டு தி வேர்ல்ட் இந்த உலகத்திலே உங்களுடைய பிள்ளைகள் வழிகிட்டு வழி தவறி போவதற்கு சிறந்த முறை இதுதான்

Jesus is not closest to you something else is closer to இதற்கு காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நெருக்கமாக இல்லை வேறு ஏதோ ஒன்று உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது these are days when many people in our churches are getting good jobs with more money நாட்கள் இருந்தது அந்த நாட்களிலே நம்முடைய சபையில் உள்ள अनेகர் அதிக சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலையிலே சேர்ந்தார்கள் it was not like that

That is how it was in, Bangalore. in Bangalore, every, people were so poor nobody even had a scooter everybody either cycled or they came by bus தேவன் தேவன் சபைகளை ஆரம்பித்தார் ஆரம்பித்தார் சபை அல்லது churches இப்பொழுது நம்முடைய எல்லா சபைகளிலேயும் செழிப்பு வந்துவிட்டது விட்டது இஸ் ப்ராஸ்பெரிட்டி அ பிளெஸிங் ஆஃப் காட் தேவனுடைய இரக்கம் இஸ் தட் அ பிளெஸிங் ஆஃப் காட் டு ஹேவ் மோர் மணி அதிக பணம் பெற்றுக்கொள்வது என்பது தேவனுடைய இரக்கமா யா இன் ஒன் வே இட் இஸ் बिकॉज த காஸ்ட் ஆஃப் லிவிங் ஹஸ் গন அப் வி नीड மோர் மணி விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கிறது நமக்கு அதிகமாக பணம் தேவைப்படுகிறது ஆகவே ஒரு விதத்தில் சொல்ல இது தேவனுடைய இரக்கம்தான்

குழிகள் இருக்கிறது புதைகுழி Shine your torch to see where is the pit I don't want to fall into it புதைகுழி எங்கே இருக்குது என்பதை பார்க்க முடியாக நீங்கள் டார்ச் ஒளிги ஒளிகே வைத்து கவனமாக நடந்து போவீர்கள் You will not walk carelessly in that forest கவன குறைவாக அந்த வனப்பகுதியில் நடக்க மாட்டீர்கள் I want to tell you that money is like that பணம் அப்படி தான் இருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லிறேன் There are pits everywhere எல்லா இடங்களிலும் புதைகுழிகள் இருக்கிறது I have seen good brothers good elders fall into those pits நல்ல மூப்பர்கள் அப்படிப்பட்ட குடிலே விழுந்து விழுந்திருக்கிறதை பார்க்கிறேன்

Do you still read the Bible like you did 35 years ago? Do you study the Bible like that? 35 years ago, you had no television, you had no time to watch television. Now you have money, you can get big television sets. There is no sin in a television set. You can, you can see good things and bad things.

if we are sleeping for 7 or 8 hours we have still got 16 hours during the day 7 மணி நேரம் நீங்கள் தூங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம் ஆனாலும் இன்னும் 16 மணி நேரம் உங்களுக்கு maybe 8 10 hours we go to work நீங்கள் 8 மணி நேரம் வேலைக்கு போகிறீர்கள் then you still have இன்னும் கொஞ்சம் மீதி நேரம் இருக்குது you can have 3 4 hours free during the day அந்த நாள் முழுதும் 3 4 மணி நேரம் உங்களுக்கு கிடைக்கிறது i can do many good things in that

when when you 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 have have very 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 little little time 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 and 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 money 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 are careful but plenty plenty of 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 then we become careless and waste our time and money in a lot of useless things இரண்டையுமே நீங்கள் வீணடிக்கலாம் உங்களுக்கு பணம் இருந்த பொழுது நேரம் அதிக பணமும் நேரமும் அதிகமாக்கும்ப அதை பணத்தையும் நேரத்தையும் பாவமான காரியங்கள் அல்ல not profitable

தேவன் அதை பார்த்த ராகவே தான் ஒரு ஊழியத்தை ஆயத்த பண்ணியிருக்கிறார் எனக்கு அந்த நாட்டிலேயே அது தெரியாது I was not looking to be a preacher or to have any ministry. See, when we are young 20, 23, 24 we don't know what God has in future for us. Many of you are that age you don't know what God has in store for I you. I want to say to you brothers that young brothers God has a wonderful ministry ahead of you. முன்பாக தேவன் அற்புதமான ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார் so don't be like the other unbelievers and don't even be like the half hearted believers in the church மற்ற அவிசுவாசிகளை போல இருக்கவேண்டாம் உங்கள் சபையில் இருக்கக்கூடிய பாதி இறுதியுடைய சகோதரளை இருக்க வேண்டாம்